ஓம் சக்தி. அனைவருக்கும் பக்தி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு நாம் இருக்கின்ற திருத்தலம் என்று சொன்னால் பாண்டிச்சேரியில் இருக்கின்ற மணக்குளத்து விநாயகர் என்கின்ற இந்த மணக்குள விநாயகருடைய ஆலயத்தில் இருக்கின்றோம். வாருங்கள், ஆலய தரிசனம் செல்வோம், கணபதியை கைத்தொழுவோம். ஓம் ஏகதந்தாய் வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதியாத். இதுதான் விநாயகருடைய காயத்ரி மந்திரம். நான் பெரும்பாலும் சொல்வேன், ஓம் என்ற அந்த பிரணவத்தினுடைய அம்சமாக விளங்குபவர் தான் விநாயகர் பெருமான். விநாயகர் அகவலை பாடினாலே நமக்கு அத்தனை அஷ்டமா சித்திகளும் கிடைக்கும். அதுதான் விநாயகர் அகவலுடைய ஒரு பெரிய சிறப்பு. ஔவையார் அவர்களால் இயற்றப்பட்டதுதான் விநாயகர் அகவல். இந்த விநாயகர் அகவல் பாடித்தான் ஔவையாரை விநாயகர் பெருமான் கைலாசத்துக்கு இட்டு சென்றார் என்று சொல்லப்படுகின்றன. இந்த கோயில் நாம் இருக்கின்ற திருத்தலம் மணக்குள உல குல விநாயகருடைய திருத்தலத்தில் இருக்கின்றோம். மணல் குளத்து விநாயகர் என்ற ஒரு பெயர்தான் மருவி மணக்குள விநாயகராக மாறியிருக்கின்றது. இங்கே இருப்பவர் என்று சொன்னால் தொல்லை காது சித்தர். இந்த சித்தர் தான் இந்த மணல் குளத்து விநாயகரை மணக்குள விநாயகரை உருவாக்கி இருக்கிறார். இவர் தான் யாரென்று தெரியாத நிலையிலே வந்தவர். இவருடைய க தந்தையார் இவருக்கு திருமண மனம் பேச இவர் அது நாட்டம் இல்லாமல் ஊரை விட்டு வந்து தன் குலதெய்வத்திடம் முறையிட, குலதெய்வத்தினுடைய காதில் இவர் ஒளியானது இவருடைய காதில் விழுந்து கொண்டே இருக்கின்றது. தெய்வ ஒளியானது அம்மனின் ஒளி கேட்க கேட்க அந்த ஒளியை தொடர்ந்து கொண்டே இவர் நடந்து வருகின்றார். நடந்து வந்துதான் இவர்கள் என்ன செய்கின்றார், ஒரு இடத்துல அமர்கின்றார். அதன் பின்பு அங்கே தியானத்திலே இருக்கின்றார். தியானத்தில் இருந்தது பிறகு இங்கே மணல் குளம் என்ற ஒரு இடத்துல இங்கே மணலால் குளத்து அருகிலே இந்த விநாயகரை பிடித்து இவர் வழிபட ஆரம்பிக்கிறார். பின்பு புதுவை நகரில் உள்ள பல இடங்களெல்லாம் சென்று தன்னுடைய முத்துமாரி அம்மனிடம் வழங்கி தான் முதன் முதல் அருள் பெற்ற அந்த ஒளி கேட்ட அந்த இடத்தையெல்லாம் சென்று அடைந்து தற் கடைசியில் இந்த தொல்லைக்காது சித்தர் என்பவர் இங்கே தினமும் ஐந்து மைல்கள் நடந்து இந்த மணக்குள விநாயகர் வருவாராம். ஐந்து மணக்குள மைல் நடந்து வந்துவிட்டு விநாயகரை தொழுவாராம். கிட்டத்தட்ட இந்த கோயில் என்பது பிரெஞ்சு காலத்துக்கு முற்பட்டதாக சொல்லப்படுகின்றது. ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறாவது ஆண்டிற்கு முன்பாகவே இந்த கோயில் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இவர் தெய்வ பக்தியை பார்த்து இவரை பின் பலர் இந்த இந்த தொல்லைக்காது சித்தரை வழிபடுகின்ற தன்மை, இந்த விநாயகர் பெருமானை வழிபடுகிற தன்மையை பார்த்து பலருக்கு இவர் பிரெஞ்சுக்காரர்கள் அந்த அரசாங்கத்தால் இவருக்கு நிறைய தொல்லை இருக்கவன்னு இங்கே இருக்கின்ற அந்த பாலாஜி தேட்டருக்கு அருகில் ஒரு ஆனந்த தோட்டம் என்ற இடத்துல தான் இவர் தங்கியிருந்ததாகவும் தினமும் வந்து இங்கே அமர்ந்திருந்து இந்த பிள்ளையாரை வணங்கிவிட்டு செல்வார். இந்த கொட்டாரக்கரை மாரியம்மன் போன்ற அம்மனை எல்லாம் தொழுது விட்டு செல்வதாக சொல்லப்படுகின்றன. இவருடைய காதிலே மிகப்பெரிய தொலை இருப்பது பாருங்க. இந்த மாதிரி தொலை, இவருடைய பெயர் என்னன்னே யாருக்குமே தெரியாது. இவர் ஊர் என்ன, யா யார் பேர் என்ன, பெயர் என்ன எதுவுமே யாருக்கும் தெரியாது. தொல்லை காது இருப்பதன் காரணமாக இவர் தொல்லைக்காது சித்தர் என்று பெயர் பெற்றவர். இந்த விநாயகர் பெருமான் மீது மிகுந்த நாட்டம் கொண்டு அவர் உருவாக்கி எரு இறுதி வரை அந்த விநாயகர் பெருமானை தொழுது ஒரு இதுவர். நான் சொல்வேன் அடிக்கடி விநாயகரை தொழுது தொழுக ஓம் என்று பிரணவத்தின் அம்சமாக விளங்குபவர் தான் விநாயகர். சிவபெருமானை ஓமாக இருப்பவர். அந்த ஓம் என்னும் பிரணவத்தினுடைய மூல மந்திரத்தினுடைய பொருளை உணர்த்தியவர் சுவாமிமலை முருகப்பெருமான். அதே போல ஓம் எனும் பிரணவத்தினுடைய பொருளாக இருப்பவர் யார் என்றால் விநாயக பெருமான். சிவ தத்துவத்தை உணர்த்துகின்ற பிள்ளைகள் தான் முருகனும் சிவபெரும் விநாயகரும் முருகப்பெருமானும். இந்த விநாயகரும் முருகப்பெருமானுடைய இணைந்த சக்தியை உடையது தான் இந்த ஓம் என்ற தன்மை. இந்த ஓம் என்ற பிரணவ தன்மையுடைய விநாயகரை இந்த விநாயகர் அகவலை பாட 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 நமக்குள்ள குண்டலினி சக்தி எழும்பி ஞானம் என்பது சிறக்கும், அந்த தெய்வீக அதிர்வலை பிறகும். இன்றைக்கும் ஔவையார் கைலாசத்தை அடைந்ததற்கு முழு காரணம் என்ன என்றால் இந்த விநாயகர் பெருமான். மூஷிக வாகன மோதக அஸ்த ஷாமல கர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தி என்று விநாயகரை தொழுதுதான் நாம் வழிபடுவோம். இந்த விநாயகருக்கும் மணக்குள விநாயகருக்கும் எனக்கு ரொம்ப நிறைய தொடர்பு. எனக்கு எப்படி கற்பக விநாயகரை ரொம்ப பிடிக்குமோ அதே போல தான் எனக்கு இந்த மணக்குள விநாயகர். தமிழ்நாடு கண்டிஷன் லீடராக நான் வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டி மூலமாக இங்கே ஒரு ஸ்போர்ட்ஸ் மீட்டுக்காக ஒரு ஹெட்ஷிப்பில் என்னுடைய தமிழ்நாட்டை சேர்ந்த பிள்ளைகளை கூட்டிகிட்டு வந்தேன். ஒரு ஆட்டியா பாட்டியா ஒரு விளையாட்டு கேமுக்காக அந்த காலேஜ் பிள்ளைகளை கூட்டிகிட்டு வரும்பொழுது தான் இந்த கோயிலுக்கு நான் முதல் முதல்ல வந்தேன். லெக்சரர் அப்போ தான் ninety one to ninety eight P H D முடிச்சிருந்த பொருசு. நான் மனித மேம்பாட்டிற்கு ஜோதிடத்தின் பங்குன்னு சொல்லிட்டு உலகத்திலே முதல் ஜோதிட டாக்டர் பட்டம் பெற்று அதற்கப்புறம் அரு கடவுள் அருளால் எம்ஓபி வைணவ கல்லூரி, அப்புறம் கன்னிகா பரமேஸ்வரி கல்லூரினா த தமிழ்துறை தலைவராகி இருக்கின்ற நேரம் தமிழ்நாடு கண்டிஜென்ட் லீடராக மெட்ராஸ் யூனிவர்சிட்டி போஸ்ட் பண்ணி இங்கே வந்திருக்கேன். பிள்ளைகளோடு வந்து இங்கே இந்த பிள்ளையாரை வேண்டிட்டு போனேன். கவர்மெண்ட் எக்ஸாம்ஸு அடுத்த லெக்சர் எலிஜிபிலிட்டி எக்ஸாம்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க.
என்ன பண்ணுறது தெரியல. பிள்ளையாரப்பா, நீங்கள் எனக்கு நல்ல ஒரு அந்த எக்ஸாம்ஸில் பாஸ் பண்ணி நல்லபடியாக நான் முன்னுக்கு வரணும் அப்படி வேண்டிட்டு போனேன். இந்த மணக்குள விநாயகரை வேண்டிட்டு நான் போயிருக்கேன். ரிப்போர்ட்ஸை மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் கொண்டு சப்மிட் பண்ணுறேன். அப்போ சிண்டிகேட் மீட்டிங்னா முடிச்சுட்டு அப்போது இருந்து எம்ஓபி வைணவ கல் முதல்வராக இருந்திருக்க நிர்மலா மேம்ன்றவங்க என்கிட்ட சிண்டிகேட் மீட்டிங் முடிச்சுட்டு வராங்க. You are exempted from U G C. Ninety எயிட்குள்ளே யார் யாருன்னா பிஹெச்டி படித்தாங்களோ அவங்களுக்கு லெக்சரர் எலிஜிபிலிட்டிஸ் தேவையில்லை. You are straight away appointed as a lecturer, university அப்ரூவ்டுன்ட்டாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியம். இந்த மணக்குள விநாயகரை வேண்டிட்டு போகிறேன், எக்ஸாம்ஸே இல்லாமல் எக்ஸம்ஷனே கிடச்சிருது எனக்கு யூனிவர்சிட்டியில். அந்த அளவுக்கு மீட்டிங் முடிச்சுட்டு யூனிவர்சிட்டியில் எனக்கு சொல்கிறாங்க. அது எல்லாருக்குமான எக்ஸாம்ஷன்ஸில் நான் நைன்டி எயிட்டுக்குள்ளே வந்துட்டேன். எனக்கு அவ்வளோ இது வீட் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா என்னுடைய கருவறையில் என்னுடைய பூஜை ரூமே எவ்வளோ பெரிய அழகான கருவறை உங்கள் எல்லாருக்கும் தெரியும். மணக்குள விநாயகரை தினமும் பூஜை பண்ணாமல் இருக்க மாட்டேன். மணக்குள விநாயகர் தொழுததுக்கப்புறம் தான் நான் க பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை தொழுவேன். இப்போது பிள்ளையார்பட்டி கற்ப விநாயகரும் மணக்க விநாயகரும் பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு இருவரும் இப்போது ஒன்றாக தெரிகிறார்கள். கேட்டதை கேட்டதை தருகின்ற கற்பக விருட்சம் கற்ப விநாயகர் போல, அதே போல இந்த மணக்குள விநாயகர் கேட்டதை கொடுப்புகின்ற கற் கற்பக விருட்சமாக இருக்கின்றார். அது மட்டும் இல்லை, இங்கே அரவிந்த அன்னையும் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம். தன்னுடைய மடத்தை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் உணவளிக்க முடியாமல் மடத்தை சிறந்தவரை நடத்துவதற்கு பண விஷயம் தட்டுப்பாடு ஏற்கின்ற போது இந்த அரவிந்த அன்னை இந்த ஆசிரமத்தில் தான் இந்த இந்த அருகில் இருக்கின்றது. இந்த மணக்குளத்து விநாயகரை தான் இந்த அரவிந்த அன்னை வேண்டியதாகும். அதற்கு பிறகு அன்பர்கள் பலரால் நன்கொடை அளிக்கப்பட்டு இந்த அரவிந்த ஆசிரமம் மிக உயர்ந்த நிலையில பல ஏக்கர் கணக்கில் ஒரு மிகப்பெரிய ஆசிரமம் உருவாகியதாகும். தன்னுடைய இந்த பிள்ளையாரிடம் வேண்டிதான் தன்னுடைய பிரார்த்தனை நிறைவேறியதற்காக அரவிந்தர் அன்னையே இந்த இடத்தை இந்த மணக்குளத்து விநாயகருக்கு தானமாக கொடுத்ததாக வரலாறு சொல்லப்படுகின்றது. என்ன கேட்டாலும் கொடுப்பாங்க. அதுதான் இந்த பிள்ளையார். எதை கேட்டாலும் கொடுப்பாங்க. நல்ல விஷயங்கள் என்ன கேட்டாலும் இந்த பிள்ளையாருக்கு நடக்கும். கற் கேட்டதை தரும் கற்பக விருட்சம் என்று சொன்னால் என் வாழ்க்கையில நான் இந்த மணக்குளத்து விநாயகர் தான். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்துல கிட்ட நான் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி லெக்சரர் வரும்போது, டெபுடேஷனில் வரும்போது கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மாத ஆண்டுன்னு இருக்கேன். அப்போ இதுன்னு வேண்ட ஆரம்பித்தேன். இன்றைக்கும் எங்கள் வீட்டு கருவறையில் இந்த பிள்ளையார் இருப்பார். இந்த மணக்குளத்து விநாயகர், மணக்குள விநாயகர் இங்கே இருப்பார். அதுதான் ரொம்ப சிறப்பம்சம் எனக்கு. இவரை நினைக்காத நாள் இல்லை என்று சொன்னான். இந்த மணக்குளத்து விநாயகரை நினைக்காத நான் இல்லை. நான் கேட்டதெல்லாம் கொடுப்பார் பிள்ளையார். கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு பொறுத்து நான் இங்கே வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷம். உம் கஜானனம் பூத கணாதி சேவிதம் பவித்து ஜம்பு பலதார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். மூஷிக வாகன மோதக அஸ்த ஷாமல கர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தேன்னு அவரை நினைச்சாலே போதும். எப்போதுமே நான் இவரை பா முதாகராத்த மோதகம் சதாபிமுக்தி சாதகம் என்று அந்த விநாயகருடைய அந்த பாடல்களை பாடிட்டே இருப்பேன். விநாயகருக்கு செல்வத்தை கொடுப்பவர் சொல்வாங்க. வாக்குண்டா நல்ல மனமுண்டா மாமலரால் நோக்குண்டா மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. இங்கே வந்துட்டு போனதுலேருந்து எனக்கு நல்ல வாக் சித்தியும் கிடைத்தது. என்னுடைய மாணவ பிள்ளைகள் நான் சொல்லிய வண்ணம் செய்து நடத்துக்கு நிறைய பிள்ளைகள் இன்னைக்கு நல்ல உயர்ந்த நிலையிலும் இருந்ததற்கான ஒரு அமைப்பு இந்த ஆசிரியருக்கு உண்டான வாக்கு சக்தி. அதே போல் நம்ம நல்ல எண்ணங்கள் வருவதற்கும் வாழ்க்கையில் உயர்ந்த நிலை வருவதற்கும் எல்லா வகையிலையும் இந்த மணக்குள விநாயகர் இருக்கார். தினமும் நான் இந்த மணக்குளத்து விநாயகரை நினைக்காத நாள் இல்லை, மணக்குள விநாயகர் தினமும் பூஜை பண்ணாத நாள் இல்லை. என்னுடைய வீட்டில் மூலஸ்தானம் என்று சொன்னாலே இந்த மணக்குள விநாயகர் தான். இந்த மூலஸ்தானமாக இருப்பது இந்த மணக்குள விநாயகர் தான். என்ன மகமாய் அருள் பெற்று வராகி உபாசகராக இருப்பினும் எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாகே என்னும் எண்ணங்கள் யாவினும் வெற்றி, எங்கும் வெற்றி எதனும் வெற்றி என்று சொல்வார்கள். அந்த வெற்றியை தேடி தருபவர் தான் இந்த விநாயக பெருமான். ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரதாம் நிர்விக்னம் குருவே தெய்வம் சர்வ காரேஷு சர்வதா. நமக்குள்ள இருக்க அத்தனை சித்திகளும் செயல்பாடும் செய்ய வேண்டும் என்றால் மணக்குள விநாயகர் தான். இங்கே இந்த பாடல்லையே பாருங்க, அற்புத கீர்த்தி வேண்டின் ஆனந்த வாழ்க்கை வேண்டின் நற்பொருள் குவிதல் வேண்டின் நலமெல்லாம் பெருக வேண்டின் மணக்குள விநாயக தெய்வ களஞ்சியம் இருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை மணக்குள விநாயக என்னும் பேரொருள் சுரங்கத்தின் கண் உள்ளவன் பூவை புதுவையில் பூத்த உருவ உருவத்தன் இயற்கை தோன்றல் தெல்லிய மனத்திற்கெல்லாம் திருவருள் வழங்கும் ஐயன் கள்ளமில் பக்தர் தந்தை மணக்குள விநாயகர் அன்றே. முற்றிலும் உண்மை. அற்புதமான கீர்த்தி உடையவர் தான் இந்த விநாயகர். நீங்கள் கேட்க நான் என்ன கேட்டேனோ அதை கேட்டு கொடுத்து ஆனந்தத்தை அடைய வைத்தவர் தான் விநாயகர். நாம் வேண்டிய நல் பொருள்களை எல்லாம் அவர் கொடுக்கிறவர் தான் விநாயகர். நம் வாழ்க்கையில நலமெல்லாம் தருபவர் தான் விநாயகர். இந்த மணக்குள விநாயகம் தெய்வத்தினுடைய களஞ்சியம், கற்பக விருட்சி என்று சொன்னால் மிகையாகாது. இவருடைய பொற்பாதம் பணிந்தாலே இந்த அத்தனை செயலுக்கு சிறப்பும் கீர்த்தி, ஆனந்த வாழ்வு, நல்பொருள் குவிதல், நலமெல்லாம் பெருகுதல் எல்லாமே இந்த மணக்குள வாய விநாயகரை பொற்பாதம் பணிந்தால் நமக்கு கிடைக்கும். இந்த விநாயகர் வந்து பேரொருள் சுரங்கம். இந்த பேரொருள் சுரங்கம் புதுவையில் இருக்கின்ற இந்த விநாயகரை நாம் தெளிந்த மனத்தோடு நாம் வணங்கினோம் என்றால் நமக்கு திருவருளானது கிடைக்கும். கள்ளமில்லாத இந்த பக்தர்கள் நல்ல உண்ணத்தோடு இந்த விநாயகரை வணங்கினால் நமக்கு அருள் கிடைக்கும் என்பதுதான் இந்த விநாயகருடைய இந்த ஸ்தல பாடலை. இங்கே பார்த்தீங்கன்னா அருள்மிகு மணக்குள தேவஸ்தானம் பால விநாயகர் கோயில். இந்த கோயிலில் தான் இந்த பக்கம் பால விநாயகர் இருக்கிறாரு. எல்லா என் இந்த கோயில் எந்த பக்கம் திரும்பினா விநாயகர் தான். விநாயகர் தான் நடுநாயக மூர்த்தியாக சொல்லப்படுபவர். இந்த விநாயகரை என்றும் தொழுவோம். உட்கார்ந்த இடத்துலேருந்து கேட்ட இடத்துலேருந்து இந்த மணக்குள விநாயகர் தான் கேட்ட வரத்தை சித்தி செய்யக்கூடிய தன்மை உடையவர், ஞானத்தை அருள்கின்ற தன்மையுடையவர் இந்த மணல் குளத்து விநாயகர். அதாவது ஒரு சித்தர்களாலே சுயம்புவாக மணல் எடுத்து குளத்துக்கரையில மணல் எடுத்து பிடிக்கப்பட்டு உருவான விநாயகர். தினமும் இந்த தொல்லைக்காது சித்தர்கள் பூஜை பண்ணி பூஜை செய்து அம்மன் அருள் பெற்ற அந்த தொல்லைக்காது சித்தர் பூஜை பண்ணி பூஜை பண்ணி உருவேற்றி சித்தர் கற்பக விநாயகம். அந்த விநாயகர் பெருமான் கைலாசத்து விநாயகர் போல இவர் என்றைக்குமே நம்மளுடைய கலியுக கைலாசம் என்று சொன்னார். இந்த மணக்குளத்து விநாயகர் தான் சொல்வேன். கேட்டிய கேட்டவரத்தை கேட்டபடி தருகின்ற இந்த மணல் குளத்து விநாயகரை தொழுதிடுவோம். புதுவை மண்ணிலே அவர்கள் என்றைக்குமே புத்துயிர்ப்போடு நம்மளை வாழ வைக்கின்ற தன்மையுடையராக விநாயகர் பெருமானை தொழுதுபடுவோம். மணல் குளத்து விநாயகர் நம் மனத்தில் நல்ல எண்ணத்தைய அற்புத சக்தி உடையவர். மணற்குளத்து விநாயகர் கற்பக விருட்சமாக நமக்கு அனைத்து நலங்களையும் தருவார் என்ற நம்பிக்கையுடன் ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி சார்பாக நான் உங்களிடமிருந்து ஜெய் கணேஷா ஜெய் வராகி என்று சொல்லி சொல்லி விநாயகருடைய பாதம் பணிந்து அவருடைய அருள் பெற வேண்டும். அந்த விநாயகர் மணக்குளத்து விநாயகர் உங்களுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இது போன்ற பல ஆன்மீக தகவல்களை எல்லாம் ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டியில் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதை பார்த்து நீங்கள் இறை அருள் பெற ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி என்ற சேனலை யூடியூபில் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதே போல் அஸ்ட்ரோ உமன் தேர்டு என்ற ஜோதிட ரீதியான ஒரு சேனலும் உள்ளது. அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஜோதிடம், ஆன்மீகம், அறிவியல் சார்ந்த ஒரு மெய்ஞான கருத்துக்களையும் விஞ்ஞான கருத்துக்களையும் அறிவி. மணற்குளத்து விநாயகர் நமக்கு மங்களத்தை தருகின்ற, நம் மனத்தில் என்னென்னலாம் செயல்கள் நினைக்கின்றோமோ அதை ஈடேற்றி தருகின்ற விநாயகரை தொழுது அவருடைய பொற்பாதம் பணிவோம். ஓம் ஜெய் கணேஷா ஜெய் வராகி.